எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பளத்தை பற்றின பதிவு. எப்படி வயல்வெளியில் பாத்தி கட்டி வ விவசாயம் செய்வாங்களோ, பயிர் செய்வாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் பாத்தி கட்டி கடல் நீரை பயன்படுத்தி தயாரிக்கும் இடத்தை தான் களம், உப்பு களம் அல்லது இடம்னு சொல்லுவாங்க. உப்பு கூட்டல் அலம் அப்படின்ற வார்த்தை தான் உப்பளம் அப்படின்னு சொல்லப்படுது. கடல் நீரை வெயிலில் ஆவியாக்கி கீழே வந்து உப்பு படிவங்களை விட்டு செல்லும். இந்த இடத்தில் உப்பளங்கள் அமைக்கப்படுகின்றன. உப்பளங்கள் பொதுவாக கடற்கரைக்கு அருகில் உள்ள சதுப்பு நிலங்களில் அமைக்கப்படுகின்றன. கடல் கடல் நீர் வந்து உப்பளத்தில் உள்ள சிறு சிறு பாத்திகளில் விடப்பட்டு சூரிய ஒளியில் நீர் ஆவியான பிறகு உப்பு படிவங்கள் பதிந்திருக்கும். அதை வந்து ஸோ வலித்து எடுத்து உப்பு சேகரித்து இது மாதிரி வச்சுருப்பாங்க. குஜராத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் நிறைய உப்புகள் உப்பு உற்பத்தி நிறைய இருக்குது. இந்த உ உப்பு உப்பு சம்மந்தமான தொழிலை எல்லாம் செய்யக்கூடியவர்களை உமணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த உப்பு வலிச்சு எடுக்க பயன்படுகின்ற கருவி. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். அங்கே பாருங்கள் எப்படி உப்பு படிமம், எப்படி ப உப்பு படிவங்கள் படிஞ்சு இருக்குன்ட்டு. அதை தான் அந்த நீரெல்லாம் ஆவியானதுக்கப்புறம், முழுமையாக ஆவியானதுக்கப்புறம் அந்த காஞ்சி போயிருக்க அந்த உப்புகளை சேகரிப்பாங்க. சேகரித்து வச்சு தூய்மைப்படுத்தி நமக்கு கொடுக்குறாங்க.